அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 309வது நாள் நண்பர்களே. நேற்று போலயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் ஓவியம் பறவை எல்லாம் அதிகமாக வந்து உட்காந்துருக்கு. ஒரு ஃபேமிலியாக வாழும் போல ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு செட்டு கிளம்பிட்டோன்னே அடுத்த செட்டு கிளம்புது. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஒரு ஃபுல் செட்டாக வந்து உட்காந்துடுறாங்க. இருங்க, எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போகிறாங்க. பூரா பேரும் போயிட்டாங்க. இது என்ன ரீசன் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பகுதி பகுதி அப்படியே ஒரு கூட்டமாக எப்படி கிளம்பி போகிறாங்கன்னு தெரில. அவங்க இப்போ ஒரு 3 பேர் வந்துட்டாங்க. அருமை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஓவியம். நன்றி. நாளைக்கு வேற ஒரு ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.